ஒரு வயசு கூட ஆகாத குழந்தைக்கு ஏதோ விசித்திரமான நோய் இருக்குன்ட்டு கொரியால இருந்து ரெண்டு பேரை அமெரிக்காக்கு வர வைக்கிறாங்க. ஹே, அமெரிக்கால இருக்காத டாக்டர்ஸா கொரியால இருக்காங்கப்பான்ட்டு யோசிச்சா இவங்க டாக்டர்ஸ் கிடையாது, பேய் ஓட்டுறவங்க. இங்க வந்து நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த குழந்தைய பார்த்தா அந்த குழந்தைக்கு தூக்க மருந்து கொடுத்து இப்பதான் தூங்க வச்சிருக்காங்க. அந்த குழந்தைக்கு என்னதான் பிரச்சனைன்னு பார்த்தா இவ்வளவு நாட்களா தூங்க முடியாம அழுதுட்டே இருந்திருக்கான். இப்பதான் டாக்டர்ஸ் வேற வழி இல்லாம மயக்க மருந்து கொடுத்து தூங்க வச்சிருக்காங்க. உடனே அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கலாம்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்லயே சில ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்தோட ஆத்மா ஒண்ணு பிறக்கிற புது வாரிசுங்களை நிம்மதியா இருக்க விடாம டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு. டார்ச்சர்னா அந்த குழந்தையோட மூளைக்குள்ள போய் எப்பயுமே கத்திட்டே அதை நிம்மதியா தூங்க விடாம அழ வச்சுட்டே இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட இவங்க அந்த குழந்தையை எப்படி காப்பாத்துனாங்க, அதனால அவங்களுக்கு ஏற்பட்ட விளைவு என்னன்றதை சூப்பரா சொன்ன ஒரு கதை தான் exhuma. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி welcome to Aman voice over. நான் உங்கள் அமான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கறதுக்கு கூடவே நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல அண்ட் சேனலோட பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச ஜானர்ல இருக்கிற கதைகளை போய் கேளுங்க. சரி வாங்க இந்த கதையை பார்க்கலாம். சோ குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றத கண்டுபிடிச்ச இவங்க அந்த குழந்தையோட அப்பா கிட்ட சொல்றாங்க. ஆனா அந்த குழந்தையோட அப்பா, எங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, என்னோட தாத்தாவே எப்படிங்க என்னோட குடும்பத்தை டார்ச்சர் பண்ணணும்னு நினைப்பாருன்ட்டு கேக்குறாரு. நீங்க கேக்குறது வாஸ்தவம் தான், ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இறந்த உடலை சரியான முறையில அடக்கம் செய்யலைன்னா அந்த ஆத்மா சொர்க்கத்துக்கும் போக முடியாம நரகத்துக்கும் போக முடியாம இங்கேயே வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் உங்களோட தாத்தாவை உடலை சரியா அடக்கம் பண்ணாதால அவர் உங்க குடும்பத்தையே பழி வாங்கணும்ட்டு காத்துட்டு இருக்காருன்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கவரு சரி இதுக்கு என்னதான் வழின்றாரு. அப்ப இந்த பொண்ணு இதுக்கு ஒரு வழி இருக்கு, அவரை புதைச்ச இடத்துல இருந்து அவரை தோண்டி வேற ஒரு நல்ல இடத்துல புதைச்சா இந்த சாபம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. கட் பண்ண இங்க கொரியால இதே மாதிரி ஒரு பிரச்சனையால தவிச்சிட்டு இருக்க வேற ஒரு ஃபேமிலியோட முன்னோரோட உடலை தோண்டி இன்னொரு இடத்துல புதைக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வேலையை பாக்குறதுல இவர் பேர் போனவரு. அப்ப இவர் அந்த உடலோட சொந்தக்காரங்க கிட்ட இந்த உடலை புதைக்கும் போது அவங்களோட உடல் பாகத்துல ஏதோ ஒண்ணு மிஸ் பண்ணி புதைச்சிருக்கீங்கன்றாரு. அதை கேட்கிறவரு அதுக்கு வாய்ப்பே இல்லையா, அந்த காலத்துல போஸ்ட்மார்ட்டம் கூட கிடையாது, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்ட்டு எனக்கு புரியலையேன்றாரு. அந்த உடல் என்னோட பாட்டி இதுதான், நீங்க சொல்ற மாதிரி எந்த பாகத்தை மிஸ் பண்ணணும்ட்டுலாம் எனக்கு இப்ப தெரியலையேன்றாரு. அப்ப அவரோட பையன் அழுதுட்டு நான் தான் அவங்க ஞாபகமா இருக்கட்டும்ன்ட்டு அவங்களோட பல்ல எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேன்றான். அந்த பாட்டியோட பேரனோட பையன் அவங்கள ரொம்ப பிடிச்சதால அவங்கள எப்பயும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கான். பேரனோட பையன் எப்படி அவங்க காலகட்டத்துல வாழ்ந்திருப்பான்னு யோசிச்சீங்கன்னா அந்த காலத்துல தான் சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்க இல்லையா, சோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பல்ல அவங்க கிட்ட இருந்து வாங்கி அந்த உடலை வேற இடத்துல புதைச்சிடுறாங்க. கட் பண்ணா அந்த பொண்ணு அமெரிக்கால இருந்து இங்க கொரியா வந்துட்டாங்க. உடனே இவரை பார்த்து அமெரிக்கால அவங்க பார்த்த ஃபேமிலியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இவரும் அந்த பொண்ணை பார்த்து வாமா எவ்வளவு நாள் ஆச்சு பார்த்து, ஏதாவது காரியம்னா தான் வருவேன்றாரு. வேற என்ன பண்றது, பொழப்ப பார்த்து ஓடி ஆகணும் இல்லையா, அண்ட் இந்த காரியத்துக்கு நீங்க தான் கரெக்டானவங்கன்னு தோணுச்சுன்ட்டு உங்களை பார்க்க வந்தேன்றாங்க. இதுக்கு இடையில இடையில அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு வயசான ஆளை காட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கிற இவரு கொஞ்சம் தயக்கத்தோடவே இந்த விஷயத்துல இறங்கலாமான்ட்டு யோசிக்கிறாரு. ஏன்னா இந்த மண்ணிலேயே இருக்கிறவங்களுக்கு தான் இவர் இந்த உதவியை செய்வாரு. அவன் அமெரிக்கால போய் செட்டில் ஆயிட்டான் இல்லையா, அதனால இதை பண்ணலாமான்ட்டு யோசிக்கிறாரு. அப்ப அந்த பொண்ணு, அவன் பெரிய பணக்காரன்பா, நிறைய பணம் தருவான், பண்ணலான்ட்டு கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. ஆனா இவரும் 100% சம்மதிக்கல. ஃபர்ஸ்ட் அந்த உடலை புதைச்ச இடத்த போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இந்த விஷயத்துல இறங்குறேனா இல்லையான்ட்டு சொல்றேன்றாரு. அப்ப அந்த பணக்காரன் இவர்கிட்ட, ஏங்க நான் தான் நிறைய காசு தரேன்றல, எடுத்து வேற இடத்துல புதைச்சிட்டு போவீங்களா, அதை விட்டுட்டு புதைச்ச இடத்த அந்த ஏரியாவெல்லாம் சுத்தி பார்க்கணுன்றீங்களே, நாம என்ன பிக்னிக்கா போறோம்ட்டு கேக்குறான். ஏ இங்க பாருப்பா, நான் செய்யற விஷயத்த முழுசா தெரிஞ்சுட்டு தான் செய்வேன், நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் சும்மா எடுத்தோம் கவுத்தோன்ட்டுலாம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டு அந்த இடத்த பார்க்க வர்றாரு. அங்க வந்து பார்த்தா வழக்கமா புதைக்கிற இடத்துல எல்லாம் புதைக்காம அந்த உடலை மலைக்கு உச்சியில தனியா புதைச்சு வச்சிருக்காங்க. ஏன்பா இப்படி, எதுக்கு இப்படி தனியா புதைச்சு வச்சிருக்கீங்க, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்ட்டு கேட்க அதுக்கு அவனும், நாங்க அந்த காலத்துல இருந்தே கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி தான், அதனால எங்க ஃபேமிலியில புதைக்கப்படுற சபப்பெட்டியில ஏதாவது புதையல் கிதையில இருக்குமான்ட்டு திருடங்க தோண்டி தேட ஆரம்பிச்சிடுறானுங்க. அதனாலதான் திருடங்க கண்ணில் படக்கூடாதுன்றதுக்காக இங்க தனியா வந்து புதைச்சிருக்காங்கன்றான். எஸ், அந்த காலத்துல வாழ்ந்தவங்களாம் அவங்க இறந்து போயிட்ட பிறகு அவங்க யூஸ் பண்ண ஜுவல்லரிஸ் எல்லாம் அவங்களோட சேர்த்தே புதைக்கணும்ட்டுலாம் சொல்லுவாங்களாம். ஆனா இவரும் அந்த இடத்த விட்டு பயந்து ஓடி வந்து கார்ல உட்கார்றாரு. இந்த காரணம் போதுமானதா தெரியல, இந்த இடத்துல கண்டிப்பா வேற ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்ட்டு நம்புறாரு. அப்போ கார்ல அவரோட கூட்டாளியும் அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட கூட்டாளியும், ஏன் இப்படி பண்றீங்க, அவன் நிறைய காசு தரான்றான்ல, அவன் முன்னாடியே இப்படி நடந்துகிட்டா அப்புறம் எப்படி அவனுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரும்ன்றாங்க. அதையெல்லாம் கேட்கிற இவரு ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, நிறைய காசு கிடைக்கும்ன்றதுக்காக தவறான விஷயங்களை செய்யக்கூடாது. இந்த உடல்ல கண்டிப்பா ஏதோ மர்மம் புதைஞ்சிருக்கு, அது என்னன்னு தெரியாம நம்ம தவறுதலா எதாவது செஞ்சிட்டோம்னா நம்ம தலைமுறையே அது பாதிக்கும், அதனால இந்த விஷயத்த நாம செய்ய வேணாம்ன்றாரு. ஆனா இவங்க எல்லாரும் அவரை கன்வின்ஸ் பண்ணி அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்ப அந்த பணக்காரன், இங்க பாருங்க, நீங்க சொல்றதுல எல்லாம் எனக்கு முழுமையா நம்பிக்கை இல்லைனாலும் என் குழந்தைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்றதுக்காக தான் நான் உங்களை இதை பண்ண சொல்றேன். யார் யாரோ பண்ண தப்புக்கு ஒன்னும் தெரியாத அந்த குழந்தை ஏன் சஃபர் ஆகணும், தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க, நான் வேணா உங்களுக்கு பேசினதை விட இன்னும் 2 மடங்கு பணம் அதிகமா தரேன்றாரு. அதையெல்லாம் கேட்டு சரி ஓகே பண்ணலாம்ட்டு எல்லாரும் டிசைட் பண்றாங்க. அப்ப அந்த பொண்ணு அவர் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு, வழக்கத்துக்கு ஏறுமாறா புதைச்சிருக்க அந்த சபப்பெட்டியை தோண்டி எடுக்கும்போது ஏதாவது சாபம் வந்துச்சுன்னா என்ன பண்றது, அதுக்கு ஒரு வழி இருக்குமா, நம்மளோட பாரம்பரிய பன்றி வழிபாடை பண்ணலாம்ட்டு எல்லாரும் டிசைட் பண்ணி அந்த இடத்துக்கு போறாங்க. ஆக்சுவலா அங்க யாரை புதைச்சிருக்காங்கன்னு பார்த்தா இந்த பணக்காரனோட தாத்தா. அப்போ அந்த இடத்துக்கு அந்த தாத்தாவோட இன்னொரு பொண்ணு அங்க வந்து அந்த சபப்பெட்டியை திறக்கிறதுக்கு அனுமதி தர மாட்டேன்றாங்க. சரி ஓகே, சபப்பெட்டியை அப்படியே எடுத்து வேற ஒரு இடத்துல நல்ல முறையில புதைச்சிடலாம்ட்டு வேலையை ஆரம்பிக்கிறாங்க. தோன்றதுக்கு முன்னாடி அதுல இருந்து வர சாபத்தை பன்றி வழிபாடு மூலியமா முறியடிக்கலாம்ட்டு பிளான் பண்ணாங்க இல்லையா, அந்த ரிச்சுவலை இந்த பொண்ணும் அவங்களோட அசிஸ்டன்ட்டும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி ஒரே ராசியில இருக்கிற 5 கிரேவ் டிகர்ஸ் அண்ட் 5 இறந்து போன பன்றிகளோட உடலை வச்சு இந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சீனை தியேட்டர்ல பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருந்தது. லைக் ஒரு ஸ்கேரி எலிமெண்ட், ஜம்ப் ஸ்கேர் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம ஸ்டோரியோட நம்மளை கூட்டிட்டு போய் நாமளுமே அந்த இடத்துல நிஜமாலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொண்டு வந்திருப்பாங்க.
சரி ஓகே, இந்த ரிச்சுவலால என்ன பண்றாங்கன்னு பார்த்தா தோண்டும் போது ஏதாவது தீய ஆத்மாக்கள் இருந்தா அதெல்லாம் அந்த இறந்து போன பன்றிகளோட உடல்ல ஏவி விட்டு அந்த பன்றிகளை ஒரு இடத்துல புதைச்சிடுவாங்களாம். ஒரு வழியா அந்த ரிச்சுவலை முடிச்சுட்டு சபப்பெட்டியை மேல எடுத்துட்டு வராங்க. அப்போ ஒரு கிரேவ் டிக்கர் இங்க ஏதாவது புதையல் இருக்குமான்ட்டு மேல வராம அங்கேயே கீழேயே தட்டி பார்த்துட்டு இருக்கான். அப்போ மனுஷ தலையில இருக்கிற ஒரு குட்டி பாம்பை கட் பண்ணி சாகடிச்சிடுறான். அது சாகிறதுக்கு முன்னாடி ஒரு கத்து கத்தும் பாருங்க. உடனே மேகமெல்லாம் இருளாகி அந்த இடத்துல மழை பெய்ய ஆரம்பிக்குது. அப்போ அந்த சபப்பெட்டியை வேற ஒரு இடத்துல புதைக்கலாம்னு எடுத்துட்டு போற இவங்களுக்கா என்னடா இது மழை வருது, மழை வர நேரத்துல வேலை பண்ண முடியாதுன்ட்டு யோசிக்கிறாங்க. அப்ப இவர் அந்த பணக்காரங்கிட்ட மலையில இந்த உடலை புதைச்சோம்னா அது முறைப்படி புதைக்கிற மாதிரி இருக்காது, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல சபப்பெட்டியை கொஞ்ச நேரம் பாதுகாப்பா வச்சுட்டு மழை நின்னோன்னு வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு தகவல் சொல்றேன்ட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கோவிலுக்கு வராரு. அந்த கோவில்ல ஒரே ஒரு தாத்தா தான் இருக்காரு. அவர்கிட்ட இவரு எங்க இந்த மலை உச்சியில ஒரு உடலை தனியா புதைச்சிருக்காங்களே அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேக்குறாரு. ஆமா, அந்த சபப்பெட்டியில ஏதோ புதையல் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன்றாரு. கட் பண்ண எங்க ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தன் அதை திறந்து புதையல எடுக்கலாம்ட்டு அந்த சபப்பெட்டியை திறக்க ட்ரை பண்றான். அப்ப அதுல இருந்து ஒரு தீய சக்தி வெளியே வேகமா காத்துல பறந்து போற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இந்த பொண்ணு அந்த தீய சக்தி உணர்ந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. அவங்களும் கால் பண்ணி இவருக்கு தகவலை சொல்லிடுறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல்ல வந்து பாக்குற இவரு வேற வழியே இல்லம்மா, வெளியேற ஆத்மாவை திரும்பி கொண்டு வரதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க, இதுக்கிடையே நான் அந்த பணக்காரங்கிட்ட போய் தகவலை சொல்றேன்ட்டு போறாரு. அப்ப வெளியே வந்து அந்த தீய ஆத்மா அந்த குழந்தைக்கு முன்னாடி அந்த குடும்பத்துல இருக்கிற மத்த எல்லாரையும் சாகடிச்சிட்டு இருக்கு. அட என்னடா இது, தீய ஆத்மாவா இருந்தாலுமே அதோட குடும்பத்தையே ஏன் சாகடிக்க நினைக்குதுன்ட்டு யோசிச்சா ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் இறந்த அப்புறம் இந்த உடலை ஒழுங்கா புதைக்காததால மேல சொர்க்கத்துக்கு போக முடியாம அந்த ஆத்மா இங்கேயே சுத்திட்டு இருக்கு. அதனால நாட்கள் நகர நகர அதோட கோபம் அதிகமாகி அந்த குடும்பத்துல யாரும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக எல்லாரையும் சாகடிச்சிட்டு இருக்கு. இந்த பணக்காரனோட அப்பா அம்மாவை போட்டு தள்ளிச்சு அதுக்கப்புறம் இவனை போடுறதுக்காக தான் வந்துட்டு இருக்கு. இதுக்கிடையே ஹாஸ்பிட்டல்ல நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்லி இவனுக்கு கால் பண்ணி அலர்ட் பண்றாங்க. யார் வந்து கதவு தட்டினாலும் திறக்காத, நான் வந்து குரல் கொடுத்துட்ட பிறகு திறன்ட்டு எல்லாம் சொல்றாரு. அந்த சமயத்துல போன்ல நீ இருக்க ரூமோட ஜன்னலை திற, மூச்சு விட முடியாம ரொம்ப கஷ்டப்படுற போலன்ட்டு சொல்றாரு. இந்த பணக்காரனும் சரி ஓகேன்ட்டு ஜன்னலை திறந்தா அதுல இருந்து தீய சக்தி உள்ள வந்துடுது. சோ இவ்வளவு நேரம் அவங்க கிட்ட போன்ல ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவர் குரல்ல பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கிறதே அந்த தீய சக்தி தான். அதை தெரியாம இவன் வேற ஜன்னலை திறந்து விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கே அல்ல இல்லாம பயத்துல நின்னுட்டு இருக்கான். இதுக்கு நடுவுல நிஜமாலே அவர் இவனுக்கு கால் பண்ணி அலர்ட் பண்ணலாம்ட்டு ட்ரை பண்றாரு. ஆனா இவனும் பேய் அடைஞ்ச மாதிரி பயத்துல நின்னுட்டு இருக்கான். அட என்னடா இவன் போனை எடுக்க மாட்டேன்றான்ட்டு அவன் இருக்கிற இடத்துக்கே நேரா வராரு. அவனோட ரூம் கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்த்தா அந்த தீய சக்தி அவனோட உடலுக்குள்ள ஏற்கனவே போயிட்டு இருக்கு. இவரும் அவனோட பேரை சொல்லி கூப்பிடும்போது என்னோட பேரு அது இல்லைன்னா அவனோட தாத்தாடா, என் பரம்பரை ஆளுங்களை பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு எல்லாம் உங்களுக்கு தைரியம் வந்துடுச்சா, இந்த போர் மட்டும் முடியட்டும் அதுக்கப்புறம் உங்க எல்லாரையும் பாத்துக்கிறேன்ட்டு சம்பந்தம் இல்லாம ஏதோ பெனாத்தின்னு இருக்காரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க இவரும் அந்த சப்பப்பெட்டியை புதைக்கிற இடத்துக்கு கொண்டு போவாதீங்க, எரிக்கிற இடத்துக்கு கொண்டு போகன்னு சொல்றாரு.
இங்க இந்த தீய ஆத்மா கிட்ட கொஞ்சம் தைரியமா முன்ன வந்து உனக்கு என்னதான் வேணும்னு கேக்குறாரு. அப்போது என்னதான் நம்ம கொரிய நாட்டு மக்களா இருந்தாலுமே இப்ப நம்மள ஆட்சி செய்யறது ஜப்பான் மக்கள் தான், அதனால நம்ம ஜப்பான் அரசுக்கு எப்பயுமே கட்டுப்பட்டு விசுவாசமா இருக்கணும்னு சொல்லுது. அப்போ அவனோட தலைய ஆப்போசிட்ல திருப்பி நீ திறந்தது புலியோட சபை பெட்டியை தான், என்ன தோண்டி எழுப்புன உங்க எல்லாருக்கும் என்ன நடக்க போகுதுன்ட்டு பாருங்கடான்ட்டு அவனோட தலையை திருப்பி ட்விஸ்ட் பண்ணி அவனை சாகடிச்சிடுது. அதையெல்லாம் பாக்குற இவருக்கும் அல்ல, ஐயோ நான் அப்பவுமே பச்சு பச்சு இது வேணான்னு சொன்னனே, எவனாவது என் பேச்ச கேட்டீங்களா? சரி ஓகே, நடந்ததெல்லாம் நடந்துடுச்சு. இப்ப அந்த தீயாத்மா நேரா அந்த குழந்தைய தான் சாகடிக்க போகும், அதுக்குள்ள அதை தடுக்கணும்ன்ட்டு அந்த சபைப்பெட்டியை எரிக்கிற இடத்துக்கு கொண்டு போக சொல்லிட்டாரு. ஆனா எரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்துல யார்கிட்டயாவது பர்மிஷன் வாங்கணும்ன்ட்டு கல்லறையை தோண்டும் போது அந்த தாத்தாவோட பொண்ணு வந்தாங்க இல்லையா, அவங்க கிட்ட கால் பண்ணி அனுமதி கேட்கிறாரு. இங்க பாருங்க, அந்த குழந்தைய காப்பாத்தணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, உங்களோட தாத்தாவோட உடலை உடனே எரிச்சாகணும், அதுக்கு உங்களோட அனுமதி எனக்கு வேணும். உங்களோட அக்கா, அக்கா பையன், அவர் கணவர் எல்லாரையுமே அந்த தீய சக்தி சாகடிச்சிடுச்சு. நான் எல்லாத்தையுமே நேரா உங்ககிட்ட வந்து தெளிவா சொல்றேன், இப்போ உங்க தாத்தாவோட உடலை எரிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு கேக்குறாரு. அவங்களும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு எரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த தீய ஆத்மாவோட உடலை எரிச்சதால அது இந்த பூமியை விட்டு போயிடுச்சு. என்ன ஒண்ணு, அந்த குழந்தைய காப்பாத்தின இவங்கனால அந்த குழந்தையோட குடும்பத்தை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு. இருந்தாலுமே அந்த பணக்காரன் இவங்களுக்கு பேசின தொகையை செட்டில் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சு 2-3 வாரத்திலேயே அந்த சபப்பெட்டியை தோண்டும் போது மனுஷ முகத்துல இருந்த குட்டி பாம்பு ஒருத்தன் சாகடிச்சான் இல்லையா, அவனை பாக்குறதுக்காக வராரு. ஐயா, அந்த பாம்பு என் வீட்டுல இருக்கிற மாதிரியே இருக்கு ஐயா, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்னால நிம்மதியா தூங்க முடியல, சாப்பிட முடியல, எதுவுமே பண்ண முடியல அப்படின்ட்டு ரத்த கண்ணீர் வடிக்கிறான். அதெல்லாம் கேக்குறவரு எந்த பாம்புடா, எதை பத்தி சொல்ற, எனக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டு கேட்கும்போது, நாம அந்த சபப்பெட்டியை தோண்டி எடுத்துட்ட பிறகு ஏதாவது புதையல் இருக்குமான்ட்டு ஆசைப்பட்டு நான் இன்னும் ஆழமா தோண்ட ஆரம்பிச்சேன். அப்பதான் மனித தலையில இருந்த ஒரு பாம்பு தெரியாம சாகடிச்சுட்டேன். நீங்க எனக்காக அங்க போய் அந்த பாம்பை புதைச்சி நான் மன்னிப்பு சொன்னேன்ட்டு எனக்காக போய் சொல்லுங்க ஏன்ட்டு அனுப்பிச்சு வைக்கிறான். இவரும் அங்க வந்து அந்த பாம்பை வேற இடத்துல புதைச்சி இவன் நிம்மதியா வாழணுன்றதுக்காக ப்ரே பண்ணிட்டு வரலாம்ட்டு தோன்றாரு. ஆனா தோண்ட தோண்ட அதுக்குள்ள இன்னொரு சப்பப்பெட்டி புதைஞ்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறாரு. உடனே இவர் மத்தவங்களுக்கும் கால் பண்ணி அந்த ஸ்பாட்டுக்கு வர வைக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? செங்குத்தா இவ்வளவு பெரிய சப்பப்பெட்டியை புதைச்சிருக்காங்க, அதுவும் வேற ஒரு சப்பப்பெட்டியை இதுக்கு மேல புதைச்சி இதை மறைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது 7 அடி மேல இருக்கும் போலயே, இதுக்குள்ள மனுஷன் இருக்கானா என்ன இருக்கானேன்ட்டு தெரியலையேன்ட்டு அந்த சப்பப்பெட்டியை எடுத்துட்டு ஆரம்பத்துல இவர் ஒரு கோயிலுக்கு போனார் இல்லையா, அந்த கோயில்ல இருக்கிற தாத்தா கிட்ட அனுமதி கேட்டு இந்த சபப்பெட்டியை இந்த ராத்திரி இங்க வைக்கிறதுக்காக எங்களுக்கு அனுமதி தாங்க, விடிஞ்சோன்னு நாங்க அதை எடுத்துட்டு கிளம்பிடுறோன்றாரு. அந்த தாத்தாவும் அனுமதி கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் இவரும் அந்த பொண்ணும் நைட்டோட நைட்டா அவங்க தாத்தாவை எரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தவங்களை போய் பாக்குறாங்க. ஏங்க என்னதாங்க நடக்குது, தயவு செய்து உண்மையா சொல்லுங்க, உங்க தாத்தாவை புதைச்ச இடத்துல அவரோட சப்பப்பேட்டிக்கு கீழே இன்னொரு சப்பப்பேட்டி இருக்கு, இதை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாதான்றாரு. இவங்களும் இன்னொரு சப்பப்பெட்டியா, சத்தியமா எனக்கு அதை பத்தி எல்லாம் ஒன்னும் தெரியாது, ஆனா நம்ம ஒரு காலத்துல ஜாப்பனீஸ் கட்டுப்பாட்டுல இருக்கும் போது என்னோட தாத்தா நம்ம மக்களுக்கு ஆதரவா இல்லாம ஜப்பான் அரசுக்கு ரொம்ப விசுவாசமா இருந்திருக்காரு, அது மட்டும் எனக்கு தெரியும்ட்டு சொல்றாங்க. இவங்களும் அதை கேட்டுட்டு சரின்ட்டு கோயிலுக்கு வந்து தூங்குறாங்க. அப்ப அந்த பொண்ணோட அசிஸ்டன்ட்டுக்கு பயங்கரமான ஒரு கனவு வருது. உடனே எழுந்து அவன் அந்த சப்பப்பெட்டியை போய் பார்த்தா அது திறந்து இருக்கு. அதுல இருந்து 7-7.5 அடிக்கு ஒரு கொடூரமான உருவம் வெளியே வந்து பக்கத்துல இருக்கிற பிக் ஃபார்ம்ல இருக்கிற எல்லா பிக்ஸையும் அண்ட் அதோட உரிமையாளரையும் கொடூரமா கொலை பண்ணிட்டு இருக்கு. உடனே இவன் ஓடி வந்து எல்லாருக்கும் தகவல் சொல்லாமட்டு வரான். அப்ப அந்த பொண்ணு கோவிலுக்குள்ள தூங்காம காருக்குள்ளேயே தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப காருக்கு பின்னாடி அந்த பொண்ணோட இறந்து போன பாட்டியோட ஆத்மா அவங்களுக்கு பாதுகாப்பா எப்பயும் அவங்க கூடவே இருக்கு. இவங்களை அலர்ட் பண்ணிட்டு உள்ள இருக்கிறவங்களை எழுப்பலாம்ட்டு அவன் ஓடுறான். அந்த சமயத்துல இந்த பாட்டியோட ஆத்மா அவங்க பேத்தியோட கையை பிடிச்சு போகாதுன்னு தடுக்கிறாங்க. அந்த சவப்பெட்டிக்குள்ள வெளியே வந்தது ஒரு கொடூரமான தீய ஆத்மா. அந்த தீய ஆத்மாவோட சாபத்தை நீக்கிறதெல்லாம் ரொம்ப கடுமையான விஷயம், நீ அங்க போகாதன்னு தடுக்கிறாங்க. ஆனா இந்த பொண்ணும் ஆரம்பிச்ச விஷயத்த நாம தானே முடிக்கணும் அப்படின்ட்டு அவங்களும் அந்த பையனும் சவப்பெட்டி வச்ச இடத்துக்கு வந்து பாக்குறாங்க. அப்போ சடனா மேல பார்த்தா ஓடெல்லாம் உடைஞ்சிருக்கு. எஸ், அது மூலியமா தான் இந்த தீய சக்தி வெளியே தப்பிச்சிருக்கு. Because இவங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த சபப்பெட்டியில இருந்து எதுவும் தப்பிச்சு வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காக அதை சுத்தி மந்திரிச்ச அரிசி, வெள்ளை குதிரையோட ரத்தத்தெல்லாம் போட்டுட்டு தான் இவங்க தூங்கி இருப்பாங்க. இருந்தாலும் அதையும் மீறி இது ஓட்டு மேல தப்பிச்சிருக்கு. அப்ப இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கவங்களை போய் கூப்பிட்டு வாடான்ட்டு அவனை அனுப்பிச்ச சமயத்துல அந்த உருவம் இவங்களை தேடி அந்த இடத்துக்கே வந்துடுது. இந்த பொண்ணு அந்த சப்பப்பெட்டியில இருக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சு இது ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு சாமுராய் ஸ்பிரிட்ன்ட்டு கணிச்சு எங்க அது உள்ள வந்தா நாம மனுஷன் தான்ட்டு கண்டுபிடிச்சு நம்மள சாகடிச்சிட்டு போகுதுன்ட்டு அது உள்ள வர்றதுக்கு முன்னாடியே அரசே நான் உங்கள் அடிமை, உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக காத்திருக்கேன், உங்களுக்கு என்ன வேணும்ட்டு சொல்லுங்கன்ட்டு கேக்குறாங்க. அந்த ஸ்பிரிட்டை ஓட்டுக்கு மேல வந்து இவங்களை பார்த்து மனுஷ ரூபத்துல இருக்க நீ எனக்கு சேவை செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கியா அப்படின்னா எனக்கு பிடிச்ச மீன்களை கொண்டு வான்ட்டு சொல்லுது. அதை பார்த்தோன்னே இவங்க அலறி அடிச்சு அங்கிருந்து ஓடி வெளியே வராங்க. அவங்களை காப்பாத்துறதுக்காக இவனும் அந்த ஸ்பிரிட் மேல ஒரு கத்தியை வச்சு குத்திடுறான். சம கடுப்பான அந்த தீய சக்தி அவனை வசியப்படுத்தி அதோட கட்டுப்பாட்டுக்கு அதோட அடிமையா கொண்டு வந்து அவனோட குடலை கிழிச்சு வெளியே எடுக்குது. கரெக்டா இந்த நேரத்துலதான் உள்ள தூங்கிட்டு இருக்கவங்க எல்லாம் வெளியே வராங்க. அந்த பொண்ணும் அவங்களும் இதெல்லாம் பார்த்து என்ன பண்றதுன்னே தெரியாம பயத்துல அப்படியே ஃப்ரீஸ் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் அவன் மயக்கம் போட்டோன்னு அந்த ஸ்பிரிட் நேரா இந்த பொண்ணை நோக்கி வருது. அவங்க எல்லாரையும் பாக்குற அந்த ஸ்பிரிட் அந்த பொண்ணு மட்டும் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவ, மத்தவங்க எல்லாம் கொரியா நாட்டை சேர்ந்தவங்கன்ட்டு தெரிஞ்சுக்குது. இவங்க ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்கன்னா டைரக்ட் ஜாப்பனீஸ் கிடையாது. ஜப்பான் கொரியாவை ஆட்சி செய்துட்டு இருக்கும்போது நடந்த சில கல்ச்சுரல் இம்பேலன்ஸால பிறந்த ஒரு ஜாப்பனீஸை சேர்ந்த கொரியன் ஃபேமிலியை சார்ந்த பொண்ணு. அப்ப அந்த ஸ்பிரிட் அந்த பொண்ணையும் அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற சிலைகளையும் பார்த்து கும்பிட்டு அதை சுத்தி நெருப்பா சூழ்ந்து ஒரு அக்னி பந்தா மாறி மேல பறந்து போய் மறைஞ்சிடுது. உடனே அந்த பொண்ணு அவனை எப்படியாவது காப்பாத்துங்க, அவன் என்னோட அசிஸ்டன்ட் மட்டும் கிடையாது, நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புற பையன் அவன், அவனை எப்படியாவது காப்பாத்துங்கன்ட்டு அவனை எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ரொம்ப சிவியரா அடிபட்டு இருந்தாலுமே இங்க ஹாஸ்பிட்டல்ல அவனை காப்பாத்தி அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அவங்களுக்கு உதவியா அவங்களோட அக்காவை கூப்பிடுறாங்க. இதுக்கிடையே அவரு அங்க புதைச்ச இடத்துல வேற ஏதாவது தடயங்கள் இருக்கான்ட்டு தேட ஆரம்பிக்கிறாரு. அங்க எதுவும் தடயம் கிடைக்காதால பக்கத்துல இருக்கிற லைப்ரரியில எல்லாம் போய் அந்த இடத்த பத்தி ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்க அந்த பொண்ணு அவங்களோட அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு உதவிக்கு கூப்பிட்டாங்க இல்லையா, அவங்க அக்காவை வச்சு அன்கான்சியஸா இருந்த இவனோட உடல்ல அந்த தீய சக்தி ஏவி விட்ட ஆத்மா மூலியமா அவனை பேச வச்சு அந்த தீய சக்தி யாரு, அதோட நோக்கம் என்ன அப்படின்ட்டு எல்லாம் கேக்குறாங்க. தீய சக்தியா? ஜப்பான் வம்சாவளியை சேர்ந்த நீங்களே நம்ம சாமுராய தீய சக்தின்னு சொல்லலாமா? உலக போர் நடந்துட்டு இருக்க சமயத்துல மொத்த கொரியாவே நம்மளோட கண்ட்ரோல்ல இருந்தது. ஆனா இரண்டாம் உலக போரோட இறுதியில நம்ம அமெரிக்கா படைக்கிட்ட இழந்து போய் தோக்குற நிலைமையில இருக்கும்போது இந்த கொரியன்ஸை நாம எப்படியும் விட்டுறக்கூடாதுன்றதுக்காக போர்ல தோத்தாலுமே கொரியான்ற நாடு தனியா இருக்கக்கூடாது, அது ஜப்பானுக்கு சேர்ந்ததா தான் இருக்கணும்ட்டு ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க எல்லாம் நிறைய மந்திரவாதிகள் சாமுராய்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அந்த சாமுராய்ஸ் மேல எல்லாம் மந்திரத்தை ஏவி விட்டு கொரியால அங்கங்க புதைச்சு வச்சிருக்காங்க. அப்படி புதைக்கப்பட்ட ஒரு சாமுராய் ஸ்பிரிட் தான் இந்த சாமுராய் ஸ்பிரிட். சரி, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, இரண்டாம் உலக போர்ல ஜப்பான் வீழ்ச்சி அடைகிற நிலைமையில இருந்ததால கொரியாவை அவங்களால ஆட்சி செய்ய முடியலனாலுமே கொரியா நாட்டுல எந்த வளங்களும் இருந்துடக்கூடாதுன்றதுக்காக இப்படி மந்திரம் பண்ணி கொரியாவோட நிலப்பரப்புல அங்கங்க இந்த மாதிரி மந்திரங்களை புதைச்சு வச்சிருக்காங்க. கதையோட ஆரம்பத்துல திருடங்கள்லாம் பணக்காரங்களோட சபப்பெட்டியில ஏதாவது புதையல் இருக்குமான்ட்டு திருட வருவாங்கன்ட்டு சொன்னாங்க இல்லையா? ஆக்சுவலா அவங்க எல்லாம் திருடங்களே கிடையாது. கொரியா நாட்டை சேர்ந்த நாட்டு பற்றுடைய போராளிங்க. ஜப்பான் நாட்டு இப்படி பண்றாங்கன்ற விஷயத்தை தெரிஞ்ச அவங்க எல்லாம் இந்த சாபத்துல இருந்து நம்ம மண்ணை காப்பாத்தணுன்றதுக்காக தான் அவங்க பணக்காரங்களோட சபப்பெட்டியெல்லாம் தோண்டி அதுல இருக்க சாபத்தை நீக்கி அவங்களோட வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்காங்க. இந்த ஜப்பான் நாட்டு மந்திரவாதிங்களா அந்த சாபத்தை வைக்கும் போது சாமுராய்ஸோட தலையை கட் பண்ணி கழுத்து வழியா கத்திய சொருவி திரும்பியும் அந்த தலையை தச்சு இந்த சாபத்தை யாராவது முறியடிக்கணும்னு முயற்சி செஞ்சாங்கன்னா சாமுராயோட உடலுக்குள்ள இருக்க அந்த கத்தி ஒரு ஷீல்டா இருக்கும்ன்றதுக்காக இப்படி பண்ணிருக்காங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிற இவங்க இப்ப இவங்க கண்டுபிடிச்சிருக்க இந்த சாமுராய் ஸ்பிரிட்டை எப்படியாவது அழிச்சு ஆகணும்ட்டு அதை புதைச்ச இடத்துக்கு அதுக்கு பிடிச்ச மீனெல்லாம் எடுத்துட்டு வராங்க. அப்ப ஆரம்பத்துல அவர் கணிச்ச மாதிரியே எந்த ஒரு சபப்பெட்டியுமே செங்குத்தாலாம் புதைக்கவே மாட்டாங்க. சோ அங்க என்ன நடந்திருக்கும்ட்டு இவர் யோசிக்கும் போது இங்க சாபத்தோட புதைக்கப்பட்ட இந்த சபப்பெட்டி அந்த நிலத்தை சுத்தி எந்த வளங்களும் பெருகிடக்கூடாதுன்ற இருக்க இந்த சாபத்தை நீக்கிறதுக்காக பூமாதேவியே அப்பப்போ அந்த நிலப்பரப்புல பூகம்பத்தை ஏற்படுத்தி அந்த சபப்பெட்டிய எப்படியாவது அந்த சபப்பெட்டியை அங்கிருந்து நீக்கணும்ட்டு முயற்சி செஞ்சதால அந்த சபப்பெட்டி செங்குத்தான நிலையில மாறி இருக்கும்ட்டு கெஸ் பண்றாரு. சரி, அதெல்லாம் ஓகே, இப்போ எப்படி நாம இந்த சாமுராய் ஸ்பிரிட்டை அண்ட் அந்த சாபத்தெல்லாம் எப்படி நீக்க போறோம்ட்டு கேட்கும்போது தினமும் நைட்டு அந்த ஸ்பிரிட் அங்கிருந்து எழுந்து அதை சுத்தி இருக்கிற இடத்த கண்காணிச்சிட்டு இருக்கும். அந்த நேரத்துல நீ அதுக்கு பிடிச்ச மீனை போட்டு அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணி வேற இடத்துக்கு கூட்டிட்டு போயிடு, மரத்துக்கு பின்னாடி புகைய போட்டு இந்த இடத்த பாதுகாக்கிற நல்ல ஸ்பிரிட் நீ தான்ட்டு அந்த கெட்ட ஸ்பிரிட்டோட பேச்சு போட்டுட்டு அந்த நேரத்துல நாங்க விடியறதுக்குள்ள அந்த கெட்ட ஸ்பிரிட் அங்க திரும்பி வரும்போது அதை எரிச்சு சாகடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் போடுறாங்க. ஆனா அந்த சாமுராய் ஸ்பிரிட்டோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்க வந்து அவங்க மூணு பேரையுமே கொடூரமா தாக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் மீறி இவங்க அது மேல பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அதோட உடல் எரியவே மாட்டேங்குது. அப்போதான் இவர் ஒரு விஷயத்த ரியலைஸ் பண்றாரு. அந்த சாமுராய் உடம்புக்குள்ள இருக்க அந்த கத்தி அதை ஷீல்டா பாதுகாத்துட்டு இருக்கு. அதனால கத்திக்கு ஆப்போசிட்டான மரத்தால இதை அழிக்க முடியும்னு நம்பி அவர் உடல்ல இருந்து வர ரத்தங்களை எடுத்து ஒரு மரக்கட்டையில பூசி அந்த மரக்கட்டையால அந்த சாமுராய் ஸ்பிரிட் மேல அடிக்கிறாரு. அண்ட் அவர் நினைச்ச மாதிரி அந்த சாபமும் நீங்கிடுச்சு. ஆனா இந்த சம்பவத்தால இவர் சாகுற நிலைமைக்கு வந்துட்டாரு. உடனே அந்த பொண்ணும் அவரோட அசிஸ்டன்ட்டும் உங்களோட பொண்ணோட கல்யாணத்தை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி உங்களை நாங்க சாக விட்டுற மாட்டோம்ட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் அட்மிட் பண்றாங்க. அப்ப ஹாஸ்பிட்டல்ல ஒரு டிவில நேத்து நைட் ஒரு பிக் ஃபார்ம்ல கரடி போய் எல்லா பிக்கையும் சாகடிச்சிருக்குன்ட்டு நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பாக்குற இவங்க இந்த மனுஷங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கதையை கட்டிட்டு போயிட்டே இருக்காங்கல்ல. சரி அப்படியே இருக்கட்டும், இது பேய் கதைன்னு சொன்னா யாரு நம்ப போறா? சரி அந்த பெரிய மனுஷன் சரியாயிட்டாரா, அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு போலாம்ப்பா அப்படின்ட்டு அவர் சரியான உடனே அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு இவங்க எல்லாம் போறாங்க.
அப்ப இவரு அவங்க ஃபேமிலி போட்டோல இந்த 3 பேரையுமே கூப்பிட்டு நிக்க வைக்கிறாரு. அப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. I hope you guys like this video. இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிபிகேஷன் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜான்ரா எதுவோ அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மூவி ஸ்டோரிஸை பாருங்க. Will meet you on the next story. Until then, take care.